அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? பிஜேபிக்கும் அதிமுகவுக்குமான உறவு முறிந்துவிட்டது, அதிமுக பிஜேபிக்கு தலாக் சொல்லிடுச்சு, திரும்ப சேரவே முடியாது அப்படின்னு பேசிட்டு வர்றாங்க. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதே கருத்தை சொல்கிறார். ஆனால் சில நேரத்தில் அவருடைய உள் மனசில் இருக்கிறது வெளி வந்துடுது. அப்படி தான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி பேசினார். நாங்கள் விரும்பினா யாரோடையும் கூட்டு வைப்போம், விரும்பா விட்டா கலைவன், நீ யார் யா கேட்குறதுக்கு அப்படின்னு பேசினார். ஆக தலாக்கு ஃபைனல் ஆகலை அப்படிங்கிறது அதிலிருந்து புரிஞ்சு கொள்ள முடியும். அருமை சகோதர சகோதரிகளே, பாஜகவும் மோடியும் இந்த 10 ஆண்டுகளாக என்ன செய்தார்கள் என்பதை பற்றி அதிகமாக நாம் கேட்கின்றோம். நம்முடைய அருமை காங்கிரஸ் தலைவர் அவர்கள் இங்கே பேசும்போது, இது இன்னொரு விடுதலை போராட்டம், ஏப்ரல் 19 அன்று நடைபெறக்கூடிய தேர்தல் இன்னொரு விடுதலை போராட்டம் என்று பொருத்தமாக சொன்னார். இந்த 10 ஆண்டுகள் மோடி ஒன்றியத்தில் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது அவர் செய்த அநியாயங்கள், அக்கிரமங்கள், கொடுங்கோன்மைகள், சர்வாதிகாரங்கள் அனைத்துக்கும் துணை நின்றது அதிமுக என்பதை மறந்து விடாதீர்கள். அத்தகைய அதிமுகவுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய தினம்தான் ஏப்ரல் 19 என்பதை நாம் மறந்துவிட முடியாது. சில பேர் இன்னைக்கு புதுசாக இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு கூஜா தூக்கிட்டு தேர்தலில் நிற்கவும் செய்கிறாங்க, பல தொகுதிகளில் போயிட்டும் இருக்காங்க. அவங்கெல்லாம் அதிமுகவினுடைய பழனிசாமி அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்துட்டாங்க, சுத்தமாயிட்டாருன்னு. ஆனால் பழனிசாமியிடம், அதிமுகவிடம் பாஜகவினுடைய அந்த காவி கரை இன்னும் பதிந்திருக்கின்றது என்பதுதான் நாம் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கின்றது. அருமை சகோதர சகோதரிகளே, மறக்க முடியுமா? இதே போல்தான் டெல்லியிலுக்கு வந்து தன்னுடைய சொந்த சம்பாத்தியத்தில் தன் கூட பிறந்த அக்கா தங்கைகளுக்கு, அண்ணன் தம்பிகளுக்கு, தன்னுடைய தந்தை அம்மாவுக்கெல்லாம் புது ஆடைகளை வாங்கிட்டு ஒரு பையன் டெல்லியிலேருந்து ட்ரெயினில் போகிறான். அப்படி போகக்கூடிய பையனை அந்த ட்ரெயின்லேயே உன் பேர் என்ன என்று கேட்கின்றார்கள். அவன் ஜுனைத் கான் என்று பதில் சொல்கின்றான். பாவிகள் அந்த ரயிலில் வைத்தே பெருநாளைக்கு புத்தாடைகளை தன்னுடைய குடும்பத்தினருக்கு வாங்கி சென்றவனை அடித்து கொன்ற அந்த கொடூரம் மறக்க முடியுமா? இந்த கொடூரத்தை எதிர்த்து திமுகவினுடைய தலைவர் காட்டமாக அறிக்கை வெளியிட்டார். ஒரு அறிக்கை கூட மோடி ஆட்சியில் நடைபெற்ற இந்த கொடூரத்தை எதிர்த்து அறிக்கை விடாத ஒரு கட்சி அதிமுக, எடப்பாடி பழனிசாமி என்பதை நாம் மறக்க முடியுமா? பெஹ்லு கான் ஒரு பசு மாட்டு வியாபாரி, பால் வியாபாரி, மாடுகளை வாங்கி, பசுமாடுகளை வாங்கி பசுமாடுகளை அறுப்பதற்கு இல்லை, தன்னுடைய பால் பண்ணைக்கு பெஹ்லு கான் வண்டியிலே ஏற்றி வருகிறார். அந்த வண்டியை தடுத்து நிறுத்தி பெஹ்லு கான் கொல்லப்பட்டாரே, இதே மோடி ஆட்சியிலே தானே நடைபெற்றது. காங்கிரசும் திமுகவும் இடதுசாரி கட்சிகளும் எல்லோரும் இந்த படுகொலைகளை எதிர்த்தார்களே, அதிமுக எதிர்த்துச்சா? ஒரு அறிக்கை வந்துச்சா? இல்லையே. ஜம்மு காஷ்மீரிலே 8 வயது சிறுமி ஆசிஃபா பாலியல் பலாத்காரத்துக்கு இலக்காகி சீரழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாரே, இந்தியாவே கொதிந்து எழுந்துச்சே. எங்கள் இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவர்கள் எல்லோரும் அதை கடுமையாக கண்டித்து அறிக்கை விட்டார்கள், போராட்டம் நடத்தினார்கள். அதிமுக என்ன செஞ்சிச்சு? மோடி கொரோனாவை பரப்புவது முஸ்லிம்கள் என்று சொன்னார், கொரோனா ஜிஹாத் என்று சொன்னார். எடப்பாடி பழனிசாமியோ தமிழ்நாட்டில் தப்லீக் பணிக்காக வந்திருந்த இந்த வெளிநாட்டு முஸ்லிம்களை கைது செய்து இவர்களும் தமிழ்நாட்டில் கொரோனா பரப்பினார்கள் என்று தன் பங்குக்கு மோடி பாதையில பேசியதும் நடந்ததும் மறக்க முடியுமா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.